விஜய்க்கு கால் போட்ட சிபிஐ அதிகாரிகள் சிசிடிவி ஃபுட்டேஜுடன் வர உத்தரவு. பத்து திமுக தவெக புள்ளிகளுக்கு சம்மன். அதிர்ச்சி பட்டியல் வெளியானதால் அறிவாலயத்தில் கடும் பதட்டம். டிஜிபியுடன் அமைச்சர்கள் ரகசிய ஆலோசனை. வணக்கம் நண்பர்களே. karur சம்பவம் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றபோது அதை எப்படியேனும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிவிடலாம், சிபிஐ விசாரணையை தடுத்து நிறுத்திவிடலாம் என்று திமுக சில குறுக்கு வழிகளை மேற்கொண்டது. அதாவது karur சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தாக்கல் செய்த மனுக்கள் எல்லாமே போலியானவை. இதில் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு மக்களும் சிபிஐ விசாரணை கேட்கவில்லை. தமிழக அரசே சிறப்பாக விசாரணை செய்கிறது என்று எஸ்ஐடி விசாரணையை தான் அவர்கள் எதிர்நோக்கி இருக்கிறார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தினரோ பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரிடம் பொய்யான விஷயங்களை சொல்லி கையெழுத்து வாங்கி அவர்கள் அளித்ததாக சிபிஐ விசாரணை கோரும் மனுக்களை தாங்களே நீதிமன்றத்தில் அளித்துள்ளார்கள் என்று உச்ச நீதிமன்றத்தில் வாதாடினார்கள். அப்படி தாங்கள் சொன்னால் சிபிஐ விசாரிக்க உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட மாட்டார்கள், தமிழ்நாடு அரசே விசாரிக்கட்டும் என்று கூறிவிடுவார்கள் என்றுதான் திமுக கணக்கு போட்டது. ஆனால் இந்த விஷயத்தில் திமுக வழக்கறிஞர்களின் விவாதங்களை உச்ச நீதிமன்றம் ஏற்கவில்லை. தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவத்துக்கு அந்த மாநிலத்தை சாராத நபர்கள் விசாரிப்பதே சரியாக இருக்கும். அதோடு அதில் இடம்பெறும் ஐபிஎஸ் அதிகாரிகள் கூட தமிழ்நாட்டை சாராதவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக கூறிவிட்டது. இதன் காரணமாக தற்போது திமுக வசமாக சிக்கி உள்ளது. எந்த சிபிஐ தமிழ்நாட்டுக்குள் வரவே விடமாட்டோம் என்று சொன்னார்களோ அதே சிபிஐ தற்போது திமுகவினரை சுற்றி வளைக்கப் போகிறது. அதோடு தமிழ்நாட்டில் சில முக்கிய வழக்குகளை ஏற்கனவே விசாரித்த வட இந்தியாவைச் சேர்ந்த சிபிஐ அதிகாரிகளும் இந்த விசாரணை குழுவில் இடம்பெற்றுள்ளார்கள். அந்த அதிகாரிகள் நேற்று karur சம்பவம் குறித்த முக்கிய ஃபைல்களை எஸ்ஐடி மற்றும் ஒரு நபர் ஆணையத்திடமிருந்து கைமாற்றியுள்ளார்கள். அதோடு இந்த karur சம்பவத்தின் விசாரணை வளையத்துக்குள் முதல் கட்டமாக யார் யாரை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு நீண்ட பட்டியலும் தயாரிக்கப்பட்டுள்ளதாம். அதில் விஜய் தொடங்கி புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், adhav arjuna என அவர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலரது பெயரும் இடம்பெற்றிருப்பதோடு திமுகவை சார்ந்த செந்தில் பாலாஜி தொடர்ந்து அக்கட்சியை சேர்ந்த பத்து பேர் அந்த பட்டியலில் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இவர்கள் அனைவருக்கும் அடுத்தடுத்து சம்மன் அனுப்பி தங்கள் இஷ்டத்துக்கு அவர்களை வரவைத்து விசாரணை நடத்தப் போகிறதாம் சிபிஐ. அதோடு இந்த karur சம்பவத்தில் அந்த மாவட்ட காவல்துறையினரும் முக்கிய குற்றவாளிகளாக பார்க்கப்படுகிறது. குறைவாக மக்கள் மட்டுமே கூடக்கூடிய விசாரணை பிரச்சாரத்துக்கு இடத்தை கொடுத்ததோடு விஜய் பேச தொடங்கிய போது காவல்துறையினர் தடியடி நடத்தியிருப்பது சிபிஐக்கு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாம். காரணம், அவர்கள் தடியடி நடத்திய போதுதான் பெரிய அளவில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதை திட்டமிட்டு அவர்கள் செய்ததாக சொல்கிறார்கள். அப்படி என்றால் அவர்களுக்கு அந்த உத்தரவை போட்டது யார்? ஆளுங்கட்சி வட்டாரத்திலிருந்து யாராவது கொடுத்தார்களா, இல்லை உயர்மட்ட காவல்துறை அதிகாரிகள் கொடுத்தார்களா என்கிற கோணத்திலும் இதை விசாரணையை நடத்தப் போகிறார்களாம். அதன் காரணமாகவே திமுகவினர் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மட்டுமின்றி காவல்துறையை சார்ந்த முக்கிய அதிகாரிகளும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட இருக்கிறார்கள்.
முக்கியமாக இது குறித்து நேற்று சிபிஐ அதிகாரிகள் விஜய்க்கு கால் பண்ணி பேசியுள்ளார்களாம். அப்போது கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி karur இல் எத்தனை மணிக்கு பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டீர்கள், எத்தனை மணிக்கு அந்த இடத்திற்கு வந்தீர்கள், எங்கெல்லாம் ரோடு ஷோ நடத்தினீர்கள், கூட்ட நெரிசல் எத்தனை மணிக்கு ஏற்பட்டது என்பது தொடங்கி அன்றைய தினம் karur இலிருந்து நீங்கள் எப்போது சென்னைக்கு புறப்பட்டீர்கள் என்கிற அனைத்து விவரங்களையும் கேட்டுள்ளதாம் சிபிஐ. இதற்கெல்லாம் மேலாக விஜயின் கேரவனில் இருக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜை கத்தரிக்காமல் அப்படியே தர வேண்டும். அந்த வீடியோவை சைபர் கிரைம் அதிகாரிகள் துல்லியமாக ஆராய்வார்கள். அதனால் எந்தவித கத்தரிப்பும் இல்லாமல் அப்படியே தர வேண்டும் என்றும் விஜயிடத்தில் சிபிஐ அதிகாரிகள் கூறியுள்ளார்களாம். அதனால் முதற்கட்டமாக சம்பவம் நடைபெற்ற இடத்தை ஆராய்ந்து இதில் பாதிக்கப்பட்ட நபர்களின் குடும்பத்தாரை அணுகி விசாரணை நடத்தும் சிபிஐ அதிகாரிகள் அடுத்த கட்டமாக விஜய் தொடங்கி அனைத்து புள்ளிகளையும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்போகிறார்கள். அதோடு இதுவரை எஸ்ஐடி ஒரு நபர் ஆணையம் தாங்கள் நடத்திய விசாரணை குறித்த பட்டியலை கொடுத்த போதும் தாங்கள் ஒரு புதிய பட்டியல் போட்டு அதன் அடிப்படையில் தான் விசாரணையை தொடங்கப் போகிறதாம் சிபிஐ. குறிப்பாக நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் விஜய் தான் முக்கிய குற்றவாளியாக சிபிஐ பார்ப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் அவரும் அவரை சுற்றி இருப்பவர்களும் பெரிய அளவில் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட உள்ளார்கள். அதையடுத்து அவர்கள் சொல்லும் வாக்குமூலங்களை கருத்தில் கொண்டுதான் திமுக புள்ளிகள் மற்றும் காவல்துறையினரை அழைத்து அடுத்த கட்ட விசாரணை நடத்துவதற்கு சிபிஐ திட்டமிட்டு வருகிறதாம். அந்த வகையில் karur சம்பவம் குறித்து supreem court இன் உத்தரவு அடிப்படையில் சிபிஐ விசாரணை தொடங்கிவிட்டார்கள் என்றதும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மட்டுமின்றி திமுகவிலும் பதட்டம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக தாங்கள் சத்தம் இல்லாமல் இந்த விஷயத்தை முடித்துவிட வேண்டும் என்று mk.stalin திட்டமிட்ட நிலையில் தற்போது உச்சநீதிமன்றம் வரை சென்று சிபிஐயும் களமிறங்கிவிட்டதால் இதில் சம்பந்தப்பட்ட செந்தில் பாலாஜி உள்ளிட்ட திமுக புள்ளிகளை எப்படி காப்பாற்றுவது என்று டிஜிபியுடன் திமுக அமைச்சர்கள் ரகசிய ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, டெல்லியில் நடந்தது என்ன? முக்கிய புள்ளிகளுக்கு கால் பண்ணி நன்றி சொன்ன விஜய். நடிகர் விஜய் தான் அரசியல் கட்சி தொடங்கியதிலிருந்தே திமுகவை அரசியல் எதிரி என்றும் பாஜகவை கொள்கை எதிரி என்றும் கூறிக்கொண்டு வந்தார். அதோடு எப்படி திமுக தமிழ்நாட்டுக்குள் சிபிஐ வரக்கூடாது என்று கூறி வருகிறதோ அதே போன்றுதான் விஜயும் கூறி வந்தார். குறிப்பாக திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் மரண விவகாரத்தில் தமிழ்நாட்டிற்குள் சிபிஐ வரக்கூடாது என்று அங்கு தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய போராட்டத்தின் போது குரல் கொடுத்தவர்தான் விஜய். ஆனால் அப்படிப்பட்டவர் இன்றைக்கு karur சம்பவத்தில் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டதை அடுத்து அதை வரவேற்றுள்ளார். சிபிஐ விசாரித்தால் மட்டுமே இதன் பின்னணியில் உள்ள உண்மையை கொண்டு வர முடியும் என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி karur சம்பவம் நடைபெற்ற பிறகு விஜய் கட்சியில் உள்ள புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆரோக்கியசாமி உள்ளிட்ட பலரும் விஜயை விட்டுவிட்டு தலைமறைவாகிவிட்டார்கள். ஆனால் அந்த பதட்டமான சூழ்நிலையிலும் விஜயுடன் நின்றவர் adhav arjuna மட்டுமே. அதோடு திமுகவுக்கு எதிரான சர்ச்சையான அறிக்கைகளையும் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் எஸ்ஐடியின் விசாரணையை எதிர்த்து supreem court இல் வழக்கு தொடர்ந்து இதை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி காட்டுகிறேன் என்று விஜயிடத்தில் சொல்லிவிட்டு அவர் டெல்லி சென்றிருக்கிறார். அப்படி டெல்லி சென்றவர் பல நாட்களாக அங்கு முகாமிட்டு பல முக்கிய வழக்கறிஞர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்களுடன் சந்திப்பு நடத்தி இந்த வழக்கை எதிர்கொண்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது அவரது முயற்சியின் பலனாக உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. இதை தமிழக வெற்றிக் கழகம் தங்களுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் திருப்புவனம் அஜித்குமார் விவகாரம் மட்டுமின்றி பல விஷயங்களில் சிபிஐக்கு எதிராக விஜய் குரல் கொடுத்து வந்ததை சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் செய்து வருகிறது திமுக. இத்தனை நாளும் சிபிஐக்கு எதிராக குரல் கொடுத்த விஜய் இப்போது சிபிஐ விசாரணையை வரவேற்கிறார். சிபிஐ தான் உண்மையை வெளியில் கொண்டு வரும் என்று கூறுகிறார். அந்த அளவுக்கு இன்னும் முதல் தேர்தலை சந்திப்பதற்கு முன்பே தன் நிலைப்பாட்டில் பல்டி அடித்துக் கொண்டிருக்கிறார் விஜய். இதை வைத்து பார்க்கும்போது தனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் இந்த விஜய் எதை வேண்டுமானாலும் செய்வார் என்பது நன்றாக புரிகிறது. அதோடு இதுவரை பாஜகவை எதிர்த்து வந்த விஜய் தற்போது பாஜக புள்ளிகளுடன் தொடர்பில் இருக்கிறார். திமுக அரசின் நடவடிக்கையில் இருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று டெல்லி மேலிடத்தில் இவர் சரண்டர் ஆகியிருக்கிறார் என்ற செய்தி பரப்பி வரும் திமுக ஐடி விங் இந்த karur சம்பவத்தில் விஜய்க்கு ஆதரவாக முழுக்க முழுக்க அமித்ஷா இருக்கிறார். அதனால் தான் நாங்கள் தமிழ்நாட்டுக்குள் சிபிஐ வரக்கூடாது என்று தடை போட்ட நிலையில் சிபிஐ எப்படியாவது கொண்டு வந்து காட்ட வேண்டும் என்று விஜய் மூலமாக அதை செய்து காட்டிவிட்டார் அமித்ஷா. அந்த வகையில் இந்த karur சம்பவத்தின் மூலம் அமித்ஷா தான் சொன்னதை செய்து காட்டிவிட்டார். ஆனால் விஜய் சிபிஐக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தவர் தனது நிலைப்பாட்டில் பல்டி அடித்து பாஜகவிடம் இப்போது சரண்டராகிவிட்டார் என்று திமுக விஜய்க்கு எதிரான செய்திகளை சோசியல் மீடியாவில் பரப்பிக் கொண்டு வருகிறது.
ஹிந்தி மசோதா விவகாரம் அலறிய மு க ஸ்டாலின். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்தி மொழியை தனது அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்திக் கொண்டு வருகிறார். இந்த நிலையில் அவர் சட்டசபையில் தற்போது நடைபெற்று வரும் கூட்டத்தொடரில் ஹிந்தி மொழிக்கு தடை விதிக்கும் ஒரு மசோதா ஒன்றை தாக்கல் செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வந்தன. இதற்காக நேற்று இரவு திமுக அமைச்சர்களுடன் ஒரு அவசர ஆலோசனை அவர் நடத்தியதாகவும் இன்று காலையிலிருந்தே ஒரு தகவல் வெளியாகி வந்தது. ஆனால் தற்போது அந்த செய்தி முழுக்க முழுக்க வதந்தி என்றும் தமிழக உண்மை சரிபார்ப்பகம் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி எந்த ஒரு மசோதாவுக்கான முன் வடிவமும் பெறப்படவில்லை என்றும் சட்டசபை செயலர் ஒரு அவசர செய்தி வெளியிட்டிருக்கிறார். மேலும் தற்போது நடைபெற்று வரும் சட்டசபை கூட்டத்தொடரில் ஹிந்தி எதிர்ப்பு தொடர்பாக எந்த ஒரு மசோதாவும் நிறைவேற்றப்படவில்லை. அதனால் இந்த பொய்யான செய்தியை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். ஆனால் இப்படி ஒரு செய்தி இன்று காலை வெளியானதிலிருந்து பாஜக உள்ளிட்ட பல கட்சி தலைவர்களும் திமுகவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். அப்படி ஒரு மசோதாவை நிறைவேற்றி காட்டட்டும், அதன் பிறகுதான் மத்திய பாஜக அரசின் இன்னொரு முகத்தை மு க ஸ்டாலின் தெரிந்து கொள்வார். ஹிந்தி மொழி இந்தியாவில் அதிகப்படியான மக்கள் பேசும் மொழியாகும், அலுவல் மொழியாகவும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மொழிக்கு இவர் தடை போட்டு விடுவாரா என்கிற அதிரடியான கேள்விகளும் மு க ஸ்டாலினை நோக்கி எழுந்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.